என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு இரண்டு பேரின் பெயர்களை சொல்லப் போகின்றேன். அவர்கள்தான் உன் வாழ்க்கையில் உன்னோடு நிரந்தரமாக இருக்கக்கூடிய உறவுகள். அம்மா எதற்காக இன்று உனக்கு இந்த விஷயத்தை சொல்கிறேன் என்றால், என் குழந்தை, நீ இப்பொழுது கூட உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் கொடுத்த வேதனைகளை நினைத்து தானே மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய். எப்பொழுதுமே உனக்கு எந்த ஒரு கஷ்டத்திலும் கை கொடுக்காத உறவுகளை நினைத்து மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய். சொந்த பந்தம் என்றால் எதற்கு என்றே தெரியாத அளவிற்கு வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வந்துவிட்டது. ஒரு ஆபத்து என்று வரும் பொழுதோ, வாழ்க்கையில் கஷ்டம் என்ற ஒன்று வரும் பொழுதோ யாருமே உதவிக்கு முன் வருவது இல்லை என்று என் குழந்தை மிகுந்த மனவேதனையில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். இவர்களெல்லாம் நம்மோடு எதற்காக பழகுகின்றார்கள் என்றே அர்த்தம் தெரியாமல் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது கூட என் பிள்ளை யோசிக்கின்ற ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அம்மா, இத்தனை நாட்களும் இவர்கள் இப்படித்தான் பழகுகின்றார்களா? ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வரும் பொழுதுதானே நாம் அவர்களிடம் சென்று நிற்போம். அந்த நேரத்தில் கூட உதவவில்லை, நம்மை யாரென்றே தெரியாதது போல நடந்து கொள்கின்றார்களே. அப்படியானால் இவர்கள் எல்லாம் எப்படி உறவுகளாக இருக்க முடியும் என்று நீ வேதனைப்பட்டாயல்லவா? என் தங்கமே, உண்மையாகவே கஷ்டம் வரும் பொழுதுதான் சுற்றி இருக்கின்ற உறவுகளின் மனநிலை என்னவென்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அதைத்தான் நீ இப்பொழுதும் தெரிந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை மறந்து விடாதே. இவர்களை பற்றியெல்லாம் உனக்கு எல்லா விஷயங்களும் தெரிய வந்ததற்காக உனக்கு வந்த இந்த கஷ்டத்தை நினைத்து நீ சந்தோஷப்பட்டுக்கொள். இல்லை என்றால் காலம் முழுவதும் இவர்களை நல்லவர்கள் என்று நினைத்து கொண்டே சென்று கொண்டிருப்பாய். இவர்கள் உன்னோடு பேசுவதை வைத்து நீ இவர்கள் நல்லவர்கள் என்றே இத்தனை நாட்களும் நினைத்திருந்தாய் அல்லவா? அவர்களினுடைய அந்த இனிமையான பேச்சு, எதற்கெடுத்தாலும் சிரிப்பு, என்ன சொன்னாலும் அதற்கு ஒரு எதிர்மொழி என்று உன்னோடு அன்போடு பழகுவது போல பேசிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் என் தங்கமே, அவர்களின் உள்மனதில் இருந்த எண்ணங்கள் எல்லாம் இப்பொழுது நீ உதவி என்று கேட்கும் பொழுதுதானே உனக்கு தெரிய வந்தது. என் தங்கமே, இவர்கள் ஒரு புறம் இருக்கட்டும், இதனால் என் பிள்ளை நீ வாழ்க்கையே வெறுத்துவிடக்கூடாது. எல்லோருமே இப்படித்தான் இருப்பார்களோ? உறவுகள் என்றால் இப்படித்தான் செய்வார்களோ? வாழ்க்கை என்றால் இப்படித்தான் இருக்குமோ என்று சொல்லி என் குழந்தை நீ இந்த வாழ்க்கையை ஒருபோதும் வெறுக்கக்கூடாது. மாறாக உன் வாழ்க்கையில் நல்லதை செய்து கொடுக்கக்கூடிய இரண்டு நிரந்தரமான உறவுகள் உன்னோடு இருக்கின்றார்கள். அவர்கள் எப்பொழுதுமே உன்னோடு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றார்கள். அவர்கள் யார் என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் உன்னை விட்டு விலகி நிற்க மாட்டார்கள். என் தங்கமே, இதை தெரிந்து கொண்டாலாவது உனக்கு உறவுகளின் மீது இருக்கின்ற நம்பிக்கை அதிகரிக்கிறதா இல்லையா என்று பார்க்கலாம். என் தங்கமே, மனதில் உனக்கென்று இருக்கின்ற சில எண்ணங்கள் உன்னை சுற்றி நடந்து கொள்கின்ற சில மனிதர்களினால் நேரத்திற்கு நேரம் மாற்றமடைகின்றது. ஏனென்றால் எத்தனையோ நல்லவர்கள் போல உன்னிடத்தில் பேசியவர்கள் எல்லாம் இன்று யார் என்றே சொல்ல முடியாத அளவிற்கு பிரிவினைகளை சந்தித்திருக்கின்றார்கள். அவர்கள் நீ நன்றாக வாழக்கூடாது என்றெல்லாம் மனதிற்குள் நினைக்கின்றார்கள். உனக்கு ஒரு நல்லது நடந்தால் அவர்களின் வயிற்றெரிச்சல் அதிகமாகி விடுகின்றது. உனக்கு ஒரு கெடுதல் நடந்தால் அவர்களினுடைய சந்தோஷம் அதிகமாகி விடுகின்றது. இப்படித்தான் இவர்களின் வாழ்க்கையெல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, இந்த நேரத்தில் கூட என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற சில மோசமான உறவுகளை நீ அறிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டால் காலம் முழுவதும் எதையுமே நீ தெரிந்து கொள்ளாமல் இருந்து விடுவாய். வாழ்க்கை முழுவதுமே போலியான உறவுகளுக்கு மத்தியில் நீ சிக்கி தவித்து கொண்டிருப்பாய். ஆனால் உன்னுடைய எண்ணங்களில் சில மாறுதல்கள் ஏற்பட்டதனால்தான் இன்று அவர்களினுடைய உண்மையான முகத்தை நீ கண்டு கொண்டாய். என் தங்கமே, உண்மையான முகம் மிகவும் கொடூரமாக இருந்தது. என் பிள்ளை உன்னால் அதை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. இப்படியெல்லாம் வாழ்க்கையில் மனிதர்கள் இருப்பார்களா? இன்று காலை வரை நம்மோடு நல்லபடியாக பேசிவிட்டு ஒரு நிமிடத்தில் நம்மை இப்படி அவமானப்படுத்தி விட்டார்களே. யாம் எதிர்பார்க்காத நேரத்தில் நமக்கு இவர்கள் எந்த அளவிற்கு முக்கியம் என்று நினைத்தோமோ அந்த அளவிற்கு அவர்கள் நம்மை முக்கியம் இல்லை என்று உதறி தள்ளிவிட்டார்களே என்று நினைத்து என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? என் தங்கமே, அத்தனை வேதனைகளிலும் இருந்து நீ கற்றுக்கொண்ட பாடம் ஒன்றுதான். யாரையுமே நம்பக்கூடாது. யாரையும் வாழ்க்கையில் அதிகமாக நாம் நல்லவர்கள் என்று நினைத்து விடக்கூடாது. இவர்கள்தான் நம்மோடு கடைசி வரை இருப்பார்கள் என்று எண்ணிவிடக்கூடாது. நட்பாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் ஒரு அளவுக்கு மேல் அவர்களினுடைய குணங்கள் வெளிப்படும் பொழுது நீ அந்த நேரமே அதிலிருந்து வெளிவந்து விட வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் மீண்டும் மீண்டும் அந்த உறவுக்குள் சிக்கி உன்னை நீ அவமானப்படுத்தக்கூடாது. என் தங்கமே, யார் உனக்கு உண்மையான நட்பு என்று நினைத்தாயோ அந்த நட்புதான் உனக்கு துரோகம் செய்யும். யார் உனக்கு உண்மையான உறவுகள் என்று நினைத்து அவர்களோடு பழகினாயோ அவர்கள்தான் உனக்கு நிச்சயமாக தரமான சம்பவத்தை செய்து கொடுப்பார்கள். இப்படி வாழ்க்கையில் மேலும் மேலும் அடிபட்ட என் பிள்ளை உனக்கு என்னாலும் இரவு நேரத்தில் தூக்கம் வராமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு இன்று இந்த வராகியின் வாக்கில் நிச்சயமாக நிம்மதி கிடைக்கும் என்று நான் நம்பித்தான் அந்த இரண்டு உறவுகள் யார் என்பதை உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ எல்லா நாளிலும் பட்ட கஷ்டங்களை எல்லாம் மறந்து இந்த நாளிலிருந்து உன் மனதிற்குள் புதிதாக ஒரு தெளிவு பிறக்க வேண்டும். யாரை நம்பி ஏமாந்தாயோ அது அவர்களினுடைய தவறு கிடையாது, உன்னுடைய தவறு. யாரையும் நம்பக்கூடாது என்று ஆயிரம் முறை நான் சொல்லியும் சில உறவுகளினுடைய ஏமாற்றுத்தனமான பேச்சுக்களில் நீ மயங்கி விழுந்தது உன்னுடைய தவறல்லவா? இனிமேலும் இவர்களிடத்தில் கவனமாக இல்லை என்றால் அம்மா ஒரு பொழுதும் உனக்கு அருகில் துணை நிற்க மாட்டேன் என்பதையும் நீ புரிந்து கொள். என் தங்கமே, உன்னோடு நிரந்தரமாக இருக்கக்கூடிய இரண்டு உறவுகள் யார் என்று சொல்கின்றேன். என் தங்கமே, ஒன்று உன்னுடைய ஆன்மா. என் தங்கமே, அதாவது உன்னுடைய மனசாட்சி. உன்னோடு எப்பொழுதுமே உனக்கு துணையாக இருந்து உனக்கு நல்லதை எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியதுதான் உன்னுடைய மனசாட்சி. என் தங்கமே, அந்த மனசாட்சி காலம் முழுவதும் உன்னோடு வரும். நீ இந்த உலகத்தை விட்டு செல்லும் வரை அது உன்னோடு பேசும் என்பதை மறந்து விடாதே. மற்றவர்கள் பேச்சினை கேட்காவிட்டாலும் உன்னுடைய மனசாட்சியின் பேச்சை கேட்டு நீ நடந்து கொண்டாலே உன் வாழ்க்கையில் உனக்கு பாதி கஷ்டங்கள் வந்திருக்காது. என் தங்கமே, அதுபோல இரண்டாவது உனக்கென்று இருக்கின்ற நிரந்தரமான உறவு இறைவன். என் தங்கமே, இறைவனை கை கொண்டிருக்கின்ற என் பிள்ளையை ஒரு நாளும் இறைவன் கைவிட மாட்டார்கள். என் தங்கமே, நீ எந்த தெய்வத்தை வணங்கினாலும் சரி, நீ எந்த தெய்வத்தை கையெடுத்தாலும் சரி, அவர்கள் ஒரு பொழுதும் உன்னை கைவிட மாட்டார்கள். இறுதி வரை உன்னோடு அவர்கள் பயணிப்பார்கள். உனக்கென்று நிரந்தரமான உறவாக அவர்கள் எப்பொழுதும் இருந்து கொண்டிருப்பார்கள். யார் உன்னை விட்டு விலகிச் சென்றாலும் சரி, யார் உன்னிடத்தில் இருந்தாலும் சரி, யார் உனக்கு எத்தனை கஷ்டங்களை கொடுத்தாலும் சரி, உனக்கு ஏமாற்றத்தை கொடுத்தாலும் சரி, எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ தெய்வத்தை திட்டினாலும் சரி, தெய்வம் உனக்கு எதுவும் செய்யவில்லை என்று நீ மனதார ஏசினாலும் சரி, என்ன செய்தாலும் தெய்வம் உன்னை விட்டு ஒரு நாளும் விலகிச் செல்லாது. உன் தாயானவள் இந்த வராகி நானும் அப்படித்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ என்னை வணங்க வேண்டும் என்று நான் ஒரு நாளும் உன்னிடத்தில் சொல்லவில்லை. என் தங்கமே, யாரை வணங்கினாலும் அவர்கள் உனக்கு துணையாக நிற்பார்கள் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, தெய்வங்கள் என்றால் எல்லோரும் ஒன்றுதான். உருவங்களால் வேறுபட்டிருக்கின்றார்களே தவிர மனதால் எல்லோருமே உன் மீது உரிமையான அன்பினை கொண்டவர்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தை, எப்பொழுதுமே தெய்வத்தை நாடு. தெய்வம் உனக்கு கொடுக்கின்ற நம்பிக்கை, உன் மனதிற்கு கொடுக்கின்ற அந்த அமைதி, தெய்வத்தை வணங்கும் பொழுது நீ பெறுகின்ற அந்த நேரத்திற்கான நிம்மதி, இவையெல்லாம் உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும். என் குழந்தை, எப்பொழுதும் நீ உனக்கு வாழ்க்கையில் கெடுதல் நடக்கும் என்று நினைக்கும் பொழுதெல்லாம் தெய்வத்தை துணையாக வைத்துக்கொள். உன்னுடைய மனசாட்சியிடம் உண்மை என்னவென்று ஆராய்ந்து கேள். எல்லாவற்றிற்கும் உனக்கு ஒரே நாளில் தெளிவு கிடைத்துவிடும். இனிமேல் இந்த வாழ்க்கையை எதற்காக வாழ்கின்றோம் என்கின்ற பிடித்தம் உனக்குள் வந்துவிடும். இனி ஒரு நாளும் என் குழந்தை மனதிற்குள் தேவையில்லாத சிந்தனைகளை கொண்டு உன்னை போட்டு நீயே வருத்தி கொள்ளாதே. உனக்கு என்றென்றும் உன் அம்மா நான் துணையாக வருவேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.